நாம முயற்சி பண்ணும்போது ஸ்டெப் பை ஸ்டெப்பா மேல பண்ணணும். ஒரு நல்ல காரியத்தை பண்ணிட்டு பலிக்கலைன்னா அதுக்கு அடுத்த ஸ்டேஜ் என்னங்கிறத கேட்கணும். உதாரணம் புரியுற மாதிரி சொல்றேன். குழந்தை பிறக்காததுக்கு சாஸ்திர ரீதியா பரிகாரம் சொல்றேன். முதல் பரிகாரம் நம்ம சாஸ்திரங்கள்ல சொல்லி இருக்கிறது சேது ஸ்நானம். ராமேஸ்வரம் இருக்கணும், அதுல இருந்து போன எல்லாம் தனுஷ்கோட்டின்னு இருக்கும். அங்க போய் அந்த தம்பதிகள் முப்பத்தி ஆறு தடவை ஸ்நானம் பண்ணிட்டு வந்தாலே உடம்புல உள்ள தோஷங்கள் எல்லாம் சரியாயிடும். அதுல இருந்து மூணு மாசம் ஆறு மாசத்துக்குள்ள கன்சீவ் ஆயிடுவாங்க. அதுக்கு அடுத்த ஸ்டேஜ் இந்த அஸ்வத்த பிரதட்சிணம் பின்னாடி இருக்கு பாருங்க. குளிச்சத்திலேருந்து ஸ்திரீக்கள் குளிச்சதுக்கு அப்புறம் அதுல இருந்து ஒரு பதினெட்டு நாள் கணக்கு வச்சுக்கணும். கணவன் மனைவி ரெண்டு பேரும் கார்த்தால ஏழு மணிக்கு வந்து முப்பத்தி ஆறுல இருந்து நூத்தி எட்டு தடவை பிரதட்சிணம் பண்ணினா அந்த உடம்புல உள்ள அபுத்திரகரமான நிரிந்திரியத்துவ தோஷம் போயிடும். பொதுவா நீங்க ஸ்திரீக்களுக்குள்ள ப்ராப்ளம் புருஷாளுக்குள்ள ப்ராப்ளம்னு டாக்டர் சொல்றது அந்த டியூப்ல உள்ளது கருமுட்டை முழுசாய் சரியாம இல்லாம இருக்கிறது, ஆண்களுக்குள்ள அந்த அணுக்கள்ல சலனம் இல்லாம இருக்கிறது, எண்ணிக்கை குறைச்சலா இருக்கிறது, நீந்தும் தன்மை குறைச்சல், இதெல்லாம் விதவிதமா அவ சொல்லலாம். இது எல்லாத்தையும் சரி பண்ணணும் அஸ்வத்த பிரதட்சணம். ஆமா, ஈஸியா சரி பண்ணணும். இல்லைன்னா தெருவுக்கு தெரு அரச மரம் வைப்பார்களா நம்ம முன்னோர்கள்? இந்த முட்டால தெருவுக்கு தெரு அரச மரம் கோவில்ல. அதுக்கு அடுத்த ஸ்டேஜ் நாக பிரதிஷ்டை கீழே. ஏன்னா அந்த நாகம் அந்த அந்த ஸ்திரீ கர்ப்பத்துல வர பாதைகள் அடப்பு இருந்தாலும் அந்த மாதிரி தோஷங்களுக்கு தான் நாக பிரதிஷ்டைங்கிறது. ரெண்டு இந்த நாகத்தை பார்த்தேன்னா ரெண்டு நாகமா அப்படி போயிட்டு போயிட்டு வரும். இந்த அரச மரத்தடியில வச்சிருக்கிற நாகம் மட்டும் அப்படிதான் இருக்கும், அப்படிதான் வைக்கணும். சில பேர் தெரியாம அஞ்சு தலை பத்து தலை எல்லாம் வச்சிருக்காங்க. இப்படி ரெண்டு நாகம் மாதிரி இருக்கும். அது ரெண்டு டியூப்னு அர்த்தம். கர்ப்பாசயத்துக்கு வர்றது ரெண்டு பாதை. ஏதாவது ஒரு பாதையில் அடப்பு இருந்தாலும் ஒரு பாதையை சரி பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக. நாலாவது அப்படிங்கிறது இன்னைக்கு ஷஷ்டி, இதுக்கு சுக்ல சஷ்டின்னு பேரு. வளர்பிறையில உள்ள சஷ்டி அன்னைக்கு விரதம் இருக்கணும். சஷ்டியில் விரதம் இருந்தால் அகப்பையில் குழந்தை வரும்.
இது மருவி சட்டியில இருந்தா ஆப்பையில வரும்னு இருக்கு. அப்படி கிடையாது. ஷஷ்டியில் விரதம் இருந்தால் அகப்பையில் குழந்தை. இதிலேயே தொண்ணூத்தி ஒன்பது பர்சன்ட் சரியா வரும் குழந்தை பிறக்கிற ப்ராப்ளங்கள். இதையும் தாண்டி இருந்தா ஜாதகம் பார்க்கணும். பிரத்யேகமா என்ன கிரகத்தினால அந்த ப்ராப்ளம் இருக்கோ யாரோ அவர்களுக்கு தகுந்த பரிகாரம் சொல்லணும். எல்லா பரிகாரமும் எல்லாருக்கும் பண்ணி வைக்க முடியாது, சரியாவும் வராது. எல்லாம் அத்தனை விஷயம் இருக்கு. இப்ப தசரதன் எடுத்துப்போமே, புரியுற மாதிரி சொல்றேன். எல்லா பரிகாரமும் பண்ணினா குழந்தை பிறக்கல. அப்ப வசிஷ்டரை கூப்பிட்டு சொல்றான், எனக்கு குழந்தை இல்லைங்கிறது பெரிய குறையா இருக்கு. மமலாலப்யமானஸ்ய புத்திரார்த்தம் நாஸ்தி வை சுகம் ததர்த்தம் ஹயமேதேன யக்ஷ்யா நீதிமதிர்மமா. உலகத்துல எத்தனையோ சுகங்கள் உண்டு வாழ்க்கையில, எல்லா சுகங்களையும் நான் அனுபவிச்சிருக்கேன். ஒரே ஒரு சுகம் மட்டும்தான் எனக்கு தெரியாது. அது என்ன சுகம்? குழந்தைகளை ஸ்பரிசிக்கிற சுகம். அந்த குழந்தைகளை தொட்டு கொஞ்சற சுகம் இருக்கு பாருங்க. இதுல ஒரு விசேஷம் சொல்றேன். நம்ம புள்ளைய தொட்டு கொஞ்சறதை காட்டிலும் பேரம்பேத்திகளை தொட்டு கொஞ்சும் போது இருக்கக்கூடிய ஆனந்தத்துக்கு எல்லையே கிடையாது. பௌத்திரமானந்தம் அபிப்பிரபுத்தியதா மியம் அப்படின்னு வேதம் சொல்றது. அப்படி ஒரு ஆனந்தமா இருக்கும். புத்திரனை குழந்தை புள்ளைய கூட கொஞ்சறதே அப்படி இருக்காது. அந்த மாமியே கேட்பா, என் புள்ளைகிட்ட கூட இவ்வளவு பிரியமா இல்லையே, பேரண்ட்ட விழுந்து விழுந்து பிரியமா இருக்கேன்பா, பேத்திட்ட விழுந்து விழுந்து. அது தாத்தா பாட்டிக்கு உள்ள உறவு, அந்த ரிலேஷன்ஷிப்பே தனியது, அந்த உலகமே தனியது. அது தாத்தாட்ட பேசுறதும் பாட்டிகிட்ட பேசுறதும், அதுக்கு தாத்தா அதுவும் ஸ்கூல்ல இருந்தெல்லாம் வரத்தே பார்த்தெல்லாம் தெரியும். கொண்டு விட்டு ஐஷு வரதை நான் தான் பண்ணுவேங்கிறவர். ஒரு இருபத்தஞ்சு வருஷம் முன்னாடி சொல்றேன். இப்பதான் அப்பா அம்மாவை கொண்டு ஓம் தத்சதுன்னு பண்ணியாச்சே. இப்ப இப்ப உள்ள பிரச்சனைக்கு அவன் ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்ந்தாலே போதும்னு இருக்கு நமக்கு. அப்பா நீ என்ன உட்காந்து வச்சு சோறு போட வேண்டாம், நீ முதல்ல குடும்பம் நடத்து அப்படிங்கிற லெவல்ல தான் இருக்கு. அது மாதிரிதான் பொண்களை வளர்த்து வச்சிருக்கா. அப்படிதான் சொல்லுவேன் நான். பொண்களை மட்டும் குறை சொல்ல நினைக்காதீங்க, அப்படிதான் வளர்த்து வச்சிருக்கா. ஒண்ணு ரெண்டு தான் இப்ப புள்ள மேல குறை. ஆனா பிள்ளைகள் செஞ்ச பாவத்துக்கு தான் இதை அனுபவிக்கணும், அது வேற விஷயம். இருந்தாலும் நல்ல குடும்பத்தில் உள்ள பெண்களும் இருக்கா, அதையும் சொல்லணுமோ. எல்லாம் அப்படியே போயிடுத்து மாறி போயிடுத்துன்னு சொல்ல மாட்டேன். இன்னைக்கும் அந்த குடும்ப அமைப்புக்குள்ள கட்டுப்படுற பெண்கள் இருக்கா. இந்த பிரச்சனையே என்னன்னா, நான் கட்டுப்பட மாட்டேன், இந்த அமைப்புக்குள்ள நான் கட்டுப்பட மாட்டேன்.
பொதுவா தர்மத்தினுடைய தமிழ் வார்த்தை கட்டுப்பாடுங்கிறது தான். ஏதாவது ஒண்ணுக்கு நீ கட்டுப்படணும். ஒன்னும் மனசுக்கு கட்டுப்படணும், அல்லது அன்புக்கு கட்டுப்படணும், அல்லது தர்மத்துக்கு கட்டுப்படணும், அல்லது தெய்வத்துக்கு கட்டுப்படணும், அல்லது உறவுக்கு கட்டுப்படணும், அல்லது சமூகத்துக்கு கட்டுப்படணும், அல்லது கவர்மெண்ட்டுக்கு கட்டுப்படணும். நான் எதுக்குமே கட்டுப்பாடு கட்டுப்பட மாட்டேன்னு சொல்லிட்டேன்னா நீ காட்டுமிராண்டின்னு அர்த்தம். தெய்வம் இல்லைன்னு சொல்றவர்கள் கூட அவர்களோட போதனையில கட்டுப்பாடுங்கிறத முக்கியமா வச்சிருக்காங்க. அப்ப கட்டுப்பாடு இல்லைன்னா உலகம் இயங்காது. ஆனா இந்த கட்டுப்பாடுங்கிறது நீங்க நினைக்கிற மாதிரி வெறும் கட்டுப்பாடா இருக்கக்கூடாது. பத்து பேரா சேர்ந்து கட்டுப்பாடா போய் பஸ்ஸை கொடுத்தினாலும் ஒரு கட்டுப்பாடு தான் அதுக்கு பேர். அது மாதிரி அதர்மத்தை செய்யறதுக்கு இருக்கக்கூடாது, தர்மத்தை செய்யறதுக்கு இருக்கணும். இந்த அமைப்புக்குள்ள செதஞ்சு போயிடுது இன்னைக்கு பெரும்பாலும் இருக்கு. திரும்பி பழையபடி இந்த கொரோனாக்கு அப்புறம் சில ரிவர்ஸ் எல்லாம் நடந்துட்டு இருக்கு. முதல் விஷயம், அமெரிக்கா பிச்சைக்கார நாடா போகணும், அப்பதான் உலகம் உருப்படும். முதல்ல அதை புரிஞ்சுக்கணும். அமெரிக்கா பிச்சைக்கார நாடா போனாதான் இந்த உலகம் உருப்படும். அவனா அப்பதான் நிம்மதியா வாழ முடியும். அதுக்குள்ள காரியத்தை இப்ப வந்திருக்கிறவன் கரெக்டா பண்ணிட்டு இருக்கான். நம்மளையும் நிம்மதியா இல்ல, அவனும் நிம்மதியா இல்லாம நம்மளையும் நிம்மதியா இருக்க விடாம. சுயசார்புங்கிறது ரொம்ப முக்கியம். விதுர நீதியில ஒண்ணு சொல்றார், பரஜீவனம்ங்கிறார். ரொம்ப மட்டமானது எதுன்னா இன்னொருத்தரை சார்ந்து இருக்கிறது வாழ்க்கையில. சுயசார்போட இருக்கணும் நாம வாழறது. இந்த குழந்தைய கொஞ்சர சுகம் அப்படிங்கிறத நான் அடையணும்னு விரும்புறேன். எத்தனையோ பரிகாரம் பண்ணி எனக்கு குழந்தை பிறக்கலைன்னாலும் பாவங்கள்ல பெரிய பாபம் பிரம்மஹத்திங்கிறது. பிரம்மஹத்தி பஞ்சமா பாதகம்னு சொல்ற பத்தில அதுல முதலானது பிரம்மஹத்தின்னு பேர். அப்படின்னா என்ன? ஞானி, சித்தர், யோகி, வேதம் படிச்சவர்கள், இவர்களை கொல்றது. கொலையே பெரிய பாவம் தான். அதுல இது மாதிரி உள்ளவர்களை கொல்றது பெரிய பாவம். புண்ணியங்கள்ல பெரிய புண்ணியம்ங்கிறது அஸ்வமேதம்ங்கிறது. தரதி தரதி பிரம்ம ஹத்யாம் யோ அஸ்வமேதேன யஜதே அப்படின்னு வேதம் சொல்றது. வேதம் தான் பிரமாணம் நமக்கு. தஸ்மாத் சாஸ்திரம் பிரமாணந்தே யஜ்ஞோஹி சிரேஷ்டதமம் கர்மா இத்தியாதி வச்சனங்கள்லாம் வேதத்துல சொல்லப்பட்டதுதான் ஃபர்ஸ்ட் கிரேட். அதுக்கப்புறம் தான் இதிகாசம் புராணங்கள்லாம்.
மற்றவர்கள் சொன்னதெல்லாம் ஜட்ஜ்மெண்ட், கோர்ட்டு ஜட்ஜ்மெண்ட் அப்படின்னாலும் எந்த கோர்ட்டுன்னு இருக்கணும். முன்சீப் கோர்ட்டும் கோர்ட்டு தான், சுப்ரீம் கோர்ட்டும் கோர்ட்டு தான், ரெண்டும் ஒன்னாயிட முடியுமா? சுப்ரீம் கோர்ட் மாதிரி வேதம்ங்கிறது. வேதத்துல சொல்லும் போது அஸ்வமேதம்னு ஒரு யாகம். இப்ப சொல்றேன் புரிஞ்சுக்கோங்க. இந்த அஸ்வமேதத்தை யார் பண்ணலாம்னா எல்லாரும் பண்ண முடியாது. சத்திரியன் மட்டும்தான் பண்ணலாம், ராஜாக்கள் மட்டும்தான் பண்ணலாம், மற்றவர்கள் பண்ணக்கூடாது. அந்த யாகத்தை நான் பண்ணலாம்னு நினைக்கிறேன்னா உடனே வசிஷ்டர் சொன்னார், சர்வதா பிராப்ஸ்யதே புத்ராணி சதுரோ அமித விக்ரமானி யஸ்ய தே தார்மிகி புத்திஹி இயம் புத்ரார்த்தமாகதா. கண்டிப்பா கன்ஃபார்மா நிச்சயமா உனக்கு நாலு குழந்தை பிறக்க போறதுன்னு கவனிச்சு கேட்கணும். தசரதன் சொன்னா, எத்தனையோ நாளைக்கு உங்கள்கிட்ட குழந்தை இல்லைன்னு நான் வருத்தப்படும் போது கவலைப்படாத குழந்தை பிறக்கும்னு ஒரு ஆறுதல் வார்த்தையா சொல்லுவேன். இப்படி நீங்க சொன்னதே கிடையாது. கண்டிப்பா கன்ஃபார்மா நிச்சயமாக சர்வதா, இந்த வார்த்தைக்கு நேர் அர்த்தம் என்னால சொல்ல தெரியல. சர்வதா இதுக்கு தமிழாக்கம் பண்ண முடியல என்னால. சில வார்த்தைகளுக்கு தமிழ் மற்ற சமஸ்கிருதத்திலிருந்து சில வார்த்தைகளை மற்ற மொழிகளை பேசவே முடியாது. அந்த கிரேடு வராது. நீங்க என்ன மொழி பெயர்த்தாலும் அந்த கிரேடு வராது. தீர்மானமாக நிச்சயமாக கண்டிப்பாக இப்படி வேணா சொல்லிட்டு போலாம் நம்ம. உனக்கு குழந்தை பிறக்கும், அதுவும் நாலு குழந்தைன்னா அது எப்படி சொல்றீர்கள்னு கேட்டான். எஸ்தே தார்மிகி புத்திகின்னாரு. எத்தனை புண்ணிய கர்மா பண்ணி இத்தனை வயசு ஆயிடுத்து, இதுக்கப்புறமும் நீ தெய்வத்துக்கிட்ட தர்மத்துக்கிட்ட உள்ள நம்பிக்கையை விடாம இருக்கிற பாரு, அந்த தெய்வம் உன்னை கைவிடாது. ந தெய்வ தோஷணம் வியர்த்தம் பவிஷ்யதி கதாச்சனா. கௌசல்யக்கு குழந்தை பிறந்த போது அந்த குழந்தை பிறக்கக்கூடிய அந்த தகுதியெல்லாம் தாண்டின காலம் அவளோட வயசு. கவனிச்சு கேட்கணும். அப்படி குழந்தை பிறக்குமான்னா இப்ப ஒரு மூணு நாலு வருஷம் முன்னாடியோ அஞ்சு வருஷம் முன்னாடியோ ஒரு வெளிநாட்டுல ஒரு பொண்ணுக்காக எழுபத்தி ரெண்டு வயசு அம்மா கர்ப்பம் தாங்கினான்னு ஒரு ஆர்டிகல் படிச்சிருப்பேன் யாராவது? ஆமா, பொண்ணுக்கு அந்த சக்தி இல்லைங்கிறதுக்காக அவ அம்மா கர்ப்பம் தரிச்சு குழந்தையை பெற்று பொண்ணுக்கு கொடுத்தா.
எழுபத்தி மூணு வயசுல. அப்ப முடியுங்கிறத சயின்ஸ் சில காலங்கள்ல பாக்குறோமோன்னு நாம நம்ம புராணங்கள் எல்லாம் இது இருக்கு. இப்படி ஒண்ணு நடக்காம இருந்தா மேலோட்டமா கேட்டுட்டு மூட நம்பிக்கைன்னு சொல்லிட்டு போயிடுவோம். நம்ம இதெல்லாம் ஃப்ராடுன்னு சொல்லிட்டு போயிடுவோம். இது மாதிரி அங்கங்க ஒண்ணு நடக்கிறது நம்ம புராணம் சத்தியம்ங்கிறத நாம் நம்புறதுக்கு காரணமா இருக்கு. ஏன்னா இன்னைக்கு சயின்ஸை வச்சுதான் சாஸ்திரத்தை நம்புவேங்கிறோம், அதுவே பெரிய பிரச்சனையா இருக்கு. சாஸ்திரத்தை வச்சுதான் சாஸ்திரத்தை நம்பணுமே தவிர உன் கண்ணை வச்சு ஒன்னு நீ நம்புவியா? நீ இருக்கேங்கிறத நீ பார்க்க முடியுமா? நீ எப்படி நம்புற? நான் இருக்கேன்னு எப்படி நீ நம்புற? அது மாதிரிதான் சாஸ்திரம். உடனே அஸ்வமேதம்ங்கிற யாகத்தை பண்ணி வச்சா ரிஷிசங்கர்னு ஒரு மகரிஷி, அவர் அழிச்சுன்னு வந்து புத்திரகாமே, அஸ்வமேதம்ங்கிறது பாபம் போற கர்மா, புத்திரகாமேஷ்டிங்கிறது குழந்தை பிறக்கிற கர்மா, இது வேற அது வேற. அதை பண்ண அந்த யாகத்தோட முடிவுல இது மாதிரி யாக குண்டம், அதுல இருந்து ஒரு மனிதன் வெளியில வரான். வெளியில வந்தா அவன் கையில ஒரு பாத்திரம் இருக்கு. தசரதனை பார்த்து சொல்றான், இதன் துன்று பசார்தூல பாயசம் தேவ நிர்மிதம் பிரஜாகரம் கிருஹானத்வம் தன்யமாரோக்கியவர்தனம். ராஜன்னு, இந்த பாத்திரத்தில் உள்ள பாயசம் தேவலோகத்துல தயார் பண்ணப்பட்டது, இது குழந்தைகளை கொடுக்க வல்லது, பிரஜாகரம், இதை யார் சாப்பிட்றாலோ அவர்களுக்கு குழந்தை பிறக்கும் அப்படின்னா. அதனால இதை வீண் பண்ணாம சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு மறைஞ்சு போக தன் மூன்று மனைவிகளுக்கும் அதை பிரிச்சு கொடுக்கிறார். கௌசல்யாயை பிரதமம் அதிசத்து பாயசார்த்தம் ததௌச்ச அர்த்தாதர்த்தம் பிரணயமதுரம் கேகயேந்திரஸ்ய புத்ரி ஏதே தேவ்யௌ தரள மனசா பர்த்துராலோச்சிய பாவம் சார்த்தம் சாபியாம் ஸ்வயமகுருதாம் பூர்ணகாமாம் சுமித்ரா. ராஜாக்கெல்லாம் அனுபவிச்ச ராமாயணம். உஜ்ஜயின்னு ஒரு நாட்டுக்கு அதிபதியா இருந்த போஜன்கிற ஒரு ராஜா ராமாயணம் பண்ணியிருக்கான். சம்ஸ்கிருதம் படிக்கிறவர்களுக்கு அது தெரியும். போஜ சம்பூன்னு பேரு. தமிழ்ல சம்பூன்னா செய்யுளாவும் இருக்கும், கவிதையாவும் இருக்கும், நடையாவும் இருக்கும். மூணும் கலந்தா மாதிரி இயல் இசை நாடகம்னு சொல்றோம், அதுல மிக்சிங் மாதிரி இருக்கும். அந்த ராமாயணத்துல சொல்றான், கௌசல்யக்கு கொடுத்தான், கைகேயிக்கு கொடுத்தான், இவர்கள் ரெண்டு பேரும் சுமித்திரைக்கு கொடுத்தார்கள் தன் பங்குலேருந்து பாதி பாதி.
ரெண்டு பேரும் சுமித்ரைக்கு அன்போட கொடுத்ததுனால ரெட்ட குழந்தைகள். சுமித்ரைக்கு தன் பங்கு பாயசத்தை கொடுத்துட்டா நஷ்டமாயிடுச்சுன்னு நினைக்க வேண்டாம். இவர்கள் கொடுத்த பாயசத்துல பிறந்த குழந்தைகள் இவர்கள்ட்டே வந்துட்டார்கள். கௌசல்யா கொடுத்த பாயசத்துல பிறந்த லட்சுமணன் ராமனோட வந்துட்டான். கைகேயி கொடுத்த பாயசத்துல பிறந்த பரதன் சத்ருக்னனோட சத்ருக்னன் பரதனோட வந்துட்டான். பெத்ததுதான் அவன் கொடுத்த பாயசம் தானாவே திரும்பி வந்துடும். மூன்று பேரும் கருதரிக்க பாயசஞ்சாப்தத்திலேருந்து பன்னெண்டாவது மாசம் குழந்தை பிறக்கிறது. இதெல்லாம் நம்பன் பிரமாணத்தோட அவர் பேசுறார். ததச்ச துவாதசே மாசே சைத்ரே நாவமிகே திதௌ நக்ஷத்ரே அதிதி தெய்வத்ய சோச்ச சம்ஸ்தேஷு பஞ்சசு கிரகேஷு கர்க்கடே லக்னே வாக்பதா விந்துனா சஹ प्रोद्यमाने ஜகன்னாதம் சர்வலோக நமஸ்கிருதம் கௌசல்யா அஜனயத் ராமம் சர்வலட்சண சம்யுதம் விஷ்ணோரர்த்தம் மகாபாகம் புத்திரமைக்ஷ்வாகவர்தனம் கௌசல்யா சுசுபே தேன புத்ரேணாமித தேஜசா யதாவரேண தேவானாம் அதிதிஹி வஜ்ரபாணினா பரதோ நாம கைகேய்யா யஜ்ஞே சத்யபராக்ரமஹ சாக்ஷாத் விஷ்ணோश्चதுர்பாகः சர்வைः சமுதிதோ குணைः அத லக்ஷ்மண சத்ருக்னௌ சுமித்ரா ஜனயத் சுதௌ வீரௌ சர்வாஸ்திர குசலௌ விஷ்ணோரர்த்த சமன்விதௌ. பாயசம் சாப்பிட்டதுல பன்னெண்டாவது மாசம். பொதுவாக கருதரிக்கும் காலம்ங்கிறது ஜீவராசிகளை பொறுத்து வேறுபடும். மனித சமூகத்துக்கு கருதரிக்கிற காலம் எவ்வளவு? பத்து மாசங்கிற மத்தியில பத்து மாசம் முழுசா கிடையாது. தசமே மாசி சூதவே வேதம் சொல்றது. இருநூத்தி எழுபது நாள் கருதரித்தத்திலேருந்து இருநூத்தி எழுபது நாள் தாண்டினத்திலே தாண்டின பிறகு எப்ப வேணாலும் வரும் தசமே அப்படிங்கிறது. அதுல இன்னொரு ஒரு ரகசியம் சொல்றேன்.
சிசேரியன் பண்ணி பிறந்து ரொம்ப கிரிட்டிக்கலா இருக்கு, சிசேரியன் பண்ணி பிறக்கணும்னு டாக்டர் சொல்றது எந்த அளவு நம்பிக்கை எல்லா கேஸ்லயும் சொல்ல முடியாது. ஏதாவது ஒன்று ரெண்டு கேஸ் வேணா கிரிட்டிக்கலா இருக்கலாம். பெரும்பாலா சாஸ்திரம் என்ன சொல்றதுன்னா, அந்த கரெக்டான டைம் வந்த உடனே பிரசூதிக்கான்னு ஒரு வாயு கேஸ் ஃபார்ம் ஆகி இந்த குழந்தைய புஷ் பண்ணி தள்ளி விட்டு வெளியில. அதுக்கு மேல ஒரு நிமிஷம் அது வச்சுக்காது வயத்துல. டாக்டர் சொல்ற காலம் அனுமானம் தான். என்னைக்கு கர்ப்பம் ஏற்பட்டதுன்னு டாக்டருக்கு எப்படி தெரியும்? நீ என்னைக்கு குளிச்சேன்னு வேணா டாக்டர் கேட்கலாமே தவிர என்னைக்கு கர்ப்பம் ஏற்பட்டதுன்னு டாக்டருக்கு எப்படி தெரியும்? ஏதோ ஒரு அனுமானம், இத்தனை சென்டிமீட்டர் இப்படி இருக்கு அப்படி இருக்குங்கிறத வச்சுன்னு சொல்லலாமே தவிர இப்ப கவனிச்சா அந்த குளறுபடி எல்லாம் புரியும். அந்த காலத்துல எல்லாம் இந்த பொண்ணை பார்த்துட்டு வயசான பாட்டி சொல்லுவா, கண்ணன் டொக்கு விழுந்திருக்கு, இடுப்பு இறங்கி இருக்கு, இதுல இருந்து இன்னும் நாலு நாள் அஞ்சு நாளுக்குள்ள குழந்தை பிறந்துரும். இன்னைக்கு டாக்டருக்கு சொல்ல தெரியாது. இதெல்லாம் அனுபவ அறிவுன்னு பேரு. இந்த அறிவை இழந்துட்டோம் நாம, இழந்துன்னு வரோம், நமக்கே தெரியல. இந்த அறிவு தான் வேணும் மனித சமூகத்துக்கு. இயந்திரத்தை நம்பின அறிவு அறிவு கிடையாது. எனக்கு தெரிஞ்சு ஒரு டாக்டர், கிராமத்து வைத்தியர் தான், இப்படி கையை பார்த்து ஐம்பது நாள் ஐம்பத்தஞ்சு நாள்ல கைய பார்த்துட்டு கர்ப்பமா கர்ப்பம் இல்லையான்னு சொல்லுவார். டபுள் நாடி தெரியும் அதுல. அதை விட ஆச்சரியம் ஆனா பெண்ணான்னு சொல்லுவார். இந்த குழந்தை ஆனா பெண்ணா அப்படின்னு சொல்லுவார். எனக்கு இப்ப சமீபத்துல ஒரு இருபது வருஷம் முன்னாடி குரோம்பேட்டில் ஒரு ஒரு இந்த ஆயுர்வேதம் படிச்ச மாமா இருந்தார். இப்ப இல்ல, அவர் ரொம்ப நிறைய சாஸ்திர விஷயமா என்கிட்ட பேசுவார். அவர்கிட்ட உள்ள ஒரு நாலேஜ் என்னன்னா, நன்னா உடம்பு இருக்கும், கையை தொட்டு பார்த்தா கேன்சர், உனக்கு கேன்சர் இருக்கும், டெஸ்ட் பண்ணா கேன்சர் இருக்கும். வெளியில அதோட சிம்டம்ஸே தெரியாத போது அவர் சொல்லுவார், டெஸ்ட் எல்லாம் பண்ணாமையே சொல்லுவார். அவ்வளவு தூரம் வேண்டாம். எங்க தாத்தாட்ட ஒருத்தர் வந்தார் ஜாதகம் பார்க்கறதுக்கு. தாத்தா சொன்னா வாயை போய் ஒரு தடவை டெஸ்ட் பண்ணிக்கோங்க அப்படின்னா. டாக்டர் ரங்கபாஷ்யம்னு இருந்தார். அப்ப அவர் ரொம்ப ஃபேமஸ். அவர்கிட்ட போய் வாயை டெஸ்ட் பண்ணா அதெல்லாம் நல்லா எனக்கு ஒண்ணும் இல்லை போயிட்டு வா அப்படின்னாரு அவர். திரும்பி தாத்தாட்ட சொன்னார், இல்ல ஒரு தடவை டெஸ்ட் பண்ணிக்கோங்கன்னு தாத்தா. திரும்பி போனார். ஏன்டா திரும்பி வந்திருக்கேன்னார் அவர். அந்த காலத்துல எல்லாம் இப்ப செலவு பண் புடுங்காம விடமாட்டான், இந்த காலத்துல செலவு பண்ண விட மாட்டான் டாக்டர்களே. அனாவசியமா எதுக்கு செலவு பண்றேன்னு கேட்பான். அப்படி ஒரு நேர்மை இந்த தொழில். இது மாதிரி தீட்சிதர் சொன்னார்னா அவர். உடனே அவர் சொன்னார், அட பைத்தியமே, அதை முன்னாடினா சொல்லணும்னாரு.
முதல்ல என்ன சொல்லணும், நான் வந்து நார்மல் டெஸ்ட்ல உனக்கு ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டேன், ஓ நான் போய் சொல்ற டெஸ்ட்டை பண்ணிடுவான்னு ஒரு டீப்பா ஒரு டெஸ்ட்டை சொன்னேன். இது இந்த வரிசையில அடியில அப்பதான் கேன்சர் ஃபார்ம் ஆயிருந்தது. அப்புறம் அந்த கலெக்ட் பண்ணி சரி பண்ணிட்டான்னு வச்சுக்கோங்க. இது மாதிரி நிறைய சொல்ல முடியும். அதெல்லாம் போயிடுத்து. இப்ப நான் சொல்ல வர விஷயம் என்னன்னா, அந்த நாலெட்ஜ் எல்லாம் போயிடுத்து, அந்த நாலேஜ் இருக்கிற மாதிரி ஃப்ராடு பண்ணி உலகத்தை ஏமாத்திட்டு இருக்கா. அதுதான் முக்கிய விஷயம். அந்த நாலெட்ஜ் உள்ளவனா ஃப்ராடுன்னு நாம் சொல்றோம் இன்னைக்கும். அது மாதிரி நாலெட்ஜ் உள்ளவன் ஒருத்தன் ரெண்டு பேர் இருக்கா இன்னைக்கும். அவர்களும் அந்த உலகம் மதிக்கிறது இல்லை. வைத்தியத்துல சாஸ்திரத்துல அதெல்லாம் நமக்கு காண்பி எல்லாத்துக்கும் மேல வரவனுக்கு யோகம் இருக்கணும்னு வச்சுக்கோங்க. அது இருந்தாதான் கண்ணிலேயே தெரியும். அது பத்தாவது மாசம் பிறக்கும், பன்னெண்டாவது மாசம் பிறக்கிறது. இங்க என்ன பாயசம் சாப்பிட்டு கரு வந்ததுனால சைத்திரம்ங்கிற சித்திர மாசத்துல, சித்திர மாசம்னு சொல்ல முடியாது, அது பங்குனி மாசம் அமாவாசைக்கு அப்புறம் சைத்திரம்னு பேரு. அதனாலதான் ஒரு வருஷம் பார்த்தேன்னா பங்குனி மாசத்துல ராமநவமி வரும், ஒரு வருஷம் பார்த்தா சித்திர மாசத்துல வரும். இந்த அமாவாசை கணக்கு தான் அது. யுகாதி பிறந்தப்புறம் வர நவமி ஒரே கணக்கு தான். யுகாதியிலேருந்து வர நவமி சைத்திரத்துல நவமி திதியில புனர்வசு நட்சத்திரத்துல நட்சத்திர அதிதி தெய்வத்திய ஒவ்வொரு தேவதை ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் என்னென்ன தேவதைன்னு இருக்கு. புஷ்யத்துக்கு பிரகஸ்பதி தேவதை, ஆயில்யம் பரதன் பிறந்தது பூச நட்சத்திரம், லட்சுமணன் சத்ருக்னன் பிறந்தது ஆயில்ய நட்சத்திரம். ஆயில்ய நட்சத்திரத்துக்கு எது தேவதைன்னா ஆஸ்லேஷா நட்சத்திரம் சர்ப்பா தேவதா, சர்ப்பங்கள் தேவதை, நாகர்கள் பாம்புகள் தேவதை. அதனாலதான் இங்க பின்னாடி ஆயில்ய நட்சத்திரத்தை அன்னைக்கு நாகராஜ பூஜைன்னு நீங்க வச்சுக்கா பத்தியலா, அது என்ன ஆயில்ய நட்சத்திரம் அப்படின்னு தெரியாது. இன்னைக்குமே கிருஷி விவசாயம் பண்றோம் பாருங்க, ரோஹிணி நட்சத்திரத்துல பண்ணா ஃபெயிலியரே வராது. ரோஹிணி நட்சத்திரத்துல விவசாயத்தை ஆரம்பிச்சா ஃபெயிலியரே வராது. ஏன் அப்படின்னா ரோஹிணி நட்சத்திரத்துக்கு அன்னைக்கு சந்திரன் உச்சம், சோம ஓஷதி நாகும் ராஜா அப்படின்னு வேதம். சந்திரன் உச்சமா இருக்கிறதே பண்ணணும். அதை இப்படி எல்லாம் நிறைய விஷயங்கள் இந்த ரிலேட்டடா. இதுல நான் இன்னொரு சமீபத்துல கவனிச்சேன், அதை சொல்லிட்டு போறேன். மௌலினும் சந்திரனும் பேர். இந்த வானிலை அறிக்கை சொல்றதுல ஒருத்தர் இருக்கார், வேதிக் மேத்தமேட்டிக்ஸினுடைய பேஸ்ல சொல்றார் அவர். இந்த சேட்டலைட் இதெல்லாம் இல்லாம நட்சத்திரங்கள் இதைகளை வச்சிருந்து இந்த சமயத்துல புயல் வரும், இந்த சமயத்துல பூகம்பம் வரும், இந்த சமயத்துல இப்படி மழை பெய்யும் அப்படிங்கிறத இன்னைக்கு அவர் சொல்லின்னு வரார். அவர் சொல்றது பெரும்பாலா ஃபெயிலியர் இல்லாம பலிக்கிறது.
இந்த வானிலை ஆராய்ச்சி மையம்ங்கிற பேர்ல சொல்றத கூட ஃபெயிலியர் வந்துடுறது. இந்த பாருங்க, எல்லாம் போயிடுது, பளிச்சுன்னு ஆயிடுது. ஒரு வாரம் முன்னாடி உருட்டுன்னு தான் போட்டு நாலஞ்சு நாள் பொழுது விடிஞ்சா டிவியை திறந்தாலே கொட்டை போடுறது, சிவப்பு அறிக்கை, மஞ்சள் அறிக்கை, ரோஸ் அறிக்கை, நீல அறிக்கை என்னமோ சொல்லியிருந்தான். இப்ப எங்க போச்சுன்னே தெரியல. உங்களுக்கு அதை பார்க்கணும்னா அந்த Chanakyaa சேனல்ல போனா அவரோட எடுத்து போடுறா, வேற யாரும் அவரை அவரை மதிக்கிறது இல்லை. அந்த வேதிக்கோட பேஸ்ல அவர் சொல்றார். இப்ப நாங்க எல்லாமே சொல்றது அப்படிதான். இந்த பஞ்சாங்க பட்டணத்தின் போதே இந்த வருஷம் இவ்வளவு மழை இருக்கும், இவ்வளவு பர்சன்ட் மழை பூமியில இருக்கும், இவ்வளவு பர்சன்ட் மழை மலையில இருக்கும், இவ்வளவு பர்சன்ட் மழை சமுத்திரத்துல இருக்கும் அப்படிங்கறதெல்லாம் பஞ்சாங்கத்திலேயே போட்டிருப்பா.